மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்த லட்சணத்துக்கு அவார்டு தான் கொடுக்கணும். சுரண்டி எடுக்க முடியல மனுஷனுக்கு. சி, எவ்வளோ நேரம் வேலை பார்க்கறது. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போன மட்டும் அடிக்கிறதுக்கு குறை சொல்லல, ஆயிடுச்சா ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு. இதுலேயும் பாதி மீன் பழைய மீனை போட்டு வச்சிருக்கானுங்க. கொல கொல கொலன்னு கிடக்குது. புரட்டு இன்னைக்கு மீன் வாங்க போனால் மீன் பார்த்து வாங்குறது இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டு பராக்க பார்த்துக்கிட்டு இருந்தால் அவன் பாட்டுக்கு அழுகுன மீனை பழைய மீனெல்லாம் எடுத்து போட தான் செய்வான். அதுவும் இந்த ஆளுக்குன்னே எடுத்து போடுறதுக்கு வருவானுங்க போல இருக்கு. இழிச்சவன் மூஞ்சி மாதிரி இருக்கு, இவன் தலையில பழசெல்லாம் கட்டிடலான்னு.
அந்த மாதிரி தாண்டா பாய் போச்சு.
ஓஹோ, அப்ப என் மாமனாரு மத்த எல்லாத்துக்கும் எல்லா லவ் பேர்ட்ஸையும் சேர்த்து வைக்கிற மாதிரி நம்மளும் போய் படார்னு காலைல விழுந்தா நம்மளையும் சேர்த்து வச்சிருவாரு, அப்படித்தானே?
அதுக்கு மட்டும் வாய்ப்பே இல்லை.
ஏய், நீ ஏன் இப்படி நெகட்டிவா பேசினா எப்படி?
இங்கே பாரு, எங்கள் அப்பா அடுத்தவங்களுக்கு வேணா ஓகே ஓகேன்னு சொல்லி தலையாட்டுவார். தாம்புள்ளன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அதெல்லாம் ஒன்று என்ன பண்ண போறாரோ என்னவோ தெரியல.
அடி பாவி, நான் மட்டும் மாடி விரும்பினேன், நீ என்ன விரும்பலையா?
திருமணம் தான், ஆனாலும் வீட்டில் சொல்ல பயமா இருக்கே.
பல நாள் திருடேன், ஒரு நாள் அகப்பட்டு தானே ஆகணும்.
அகப்படும்போது அகப்படலாம், இப்போ அதுக்கு வேலை இல்லை.
இங்க பாரு, உங்க அப்பா சொல்றாரு எங்க அம்மா சொல்றாங்கன்னு சொல்லி நீ மட்டும் எனக்கு ஓகே சொல்லலைன்னு வையே, அதுக்கப்புறம் நான் அவ்வளோதான்.
இங்கே பாரு, என்றைக்குமே ஒருத்தரை விரும்பணும்னாலும் ஃப்யூச்சருக்கு நமக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சொன்னால் எப்படியா இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எதையுமே சேர்த்துக்காம சொன்னோம்னா பிரச்சனை தான்.
எப்படியும் உங்க அப்பா ஒரு 6 மாசத்துல வீட்டை கட்டி போடுவாரு, கல்யாணத்தை பண்ணிடலான்னு பார்த்தா உங்க அப்பா இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு. இது எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. எப்படியும் ஒரு வருஷத்துக்குள்ள வீட்டு வேலை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷமே நான் வந்து உன்னை பொண்ணு கேட்டு கட்டிக்குவேன்.
எங்கள் அப்பா கூட ஒத்துக்கிட்டாலும் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்ற?
எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்ததுக்கே இன்றைக்கி சரியான திட்டு. எங்கள் அப்பா என்ன வீட்டு பக்கமே வரல, வெளியே போனவர். அப்படி இருக்கும்போது அதுவும் இல்லாமல் மூச்சுக்கு 300 தடவை நம்ம வீட்டு பிள்ளைங்க அப்படி தப்பு பண்ணால் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நம்ம விஷயம் வீட்டுக்கு தெரியவும் கூடாது. அதே சமயம் உனக்கும் எனக்கும் கல்யாணமும் ஆகணும். அதுக்கு நீ தான் ஏதாவது பண்ணணும். யாரும் எதுவும் கேட்கறதுக்கு இல்லைன்னு என் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு யார் யாரையோ கூட்டிக்கிட்டு வந்து வீட்டில் விட்டுக்கிட்டு இருப்பான். நாளை பின்ன எதையாவது களவாண்டுக்கிட்டு ஓடிட்டா யாருக்கு பதில் சொல்றது? ஒரு புடி புடிச்சு போட்டாதான் சரிப்பட்டு வரும். எடியா புடிச்சு போடுறது இருக்கட்டும், வீடு இங்க இருக்கு, எங்க அங்கிட்டு போற? அது ஒரு வேகத்துல அங்கிட்டு போயிட்டேன். சரி வா, இன்னைக்கு அவனை பா என்ன பண்றேன்.
எதை பத்தியும் ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன், பாத்துக்கிறேன்.
அண்ணே அண்ணே. ஐயோ அத்தை, அத்தை வாங்க அத்தை. எங்க உங்க அப்பன்? அப்பா வெளியே போயிருக்காரு. வெளியே போயிருக்காரா? அம்மா இந்த உள்ள சமைச்சிட்டு இருக்காங்க. சரி சரி. அண்ணி அண்ணி நீ. ஐயோ இவங்க வேற வந்திருக்காங்க. என்ன குட்டி கலாட்டா பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
சி, நாலு பேத்துக்கு நல்லவங்களா இருக்கணும்னு எவ்வளவு அசிங்கப்பட வேண்டியது இருக்கு, அவமானப்பட வேண்டியதா இருக்கு. ச்சே, வருங்காலத்துல நான் எப்படிப்பட்டவன்னு அப்ப சொல்லுவாங்க, அப்பதான் புரியும் அவளுக்கெல்லாம். இப்பெல்லாம் எல்லாரும் செத்தா எவ்வளவு கூட்டம் வருது. அந்த மாதிரி நான் ஒரு நாள் சாவும் போது அத்தனை கூட்டங்களும் வரும். நான் சேர்த்து வச்சவங்க எல்லாரும் வருவாங்க. இப்படியாப்பட்ட அண்ணன் இந்த உலகம் விட்டுருச்சே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்படுவாங்க. அன்னைக்கு பாத்துக்கிறேன்.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.
போதிக்கு பையன். டேய், என்னடா என்ன ஏண்டா வேணும்னே இலக்கார பாட்டு பாடுறியா நீங்க?
என்னண்ணே கலக்கார பாட்டு பாடுறேனா? என்னண்ணே நான் பாட்டுக்கு தானே பாடிக்கிட்டு வந்தேன்.
ஏன்டா நீ என்ன பாட்டு போடுன?
இது என்ன வம்பா இருக்குது? நான் பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த டீ கடையில் ரேடியோ போட்டியில் பாடிக்கிட்டு இருந்துச்சு போடா போடா புண்ணாக்குன்னு. அது அப்படியே கேட்டுக்கிட்டே வரவும் எனக்கு அது வந்துச்சு அப்படின்னு பாடிக்கிட்டு வந்தேன். இது ஒரு குத்தமா?
யாரு, ரொம்ப நாள் அவனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
என்னடா இது, இந்த வர்கீஸ்க்கு வந்து சோதனையா இருக்குது.
சோதனை உனக்கு இல்லடா, உன்ன மாதிரி ஆளெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கேல, எனக்கு தான் எனக்கு தான்.
சரி விடுங்க, என்ன பண்றது. மீன் எடுத்துட்டு போனீங்களே, மீன் குழம்பு வச்சாச்சா?
வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். நானே இந்த மீனை கொண்டு போய் கூட்டுட்டு போன் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறா. ஏன்டா ஒரு மீனை பார்த்து வாங்க மாட்டேன்? எல்லாம் அழுகி போனது குழஞ்சதுமா இருக்குதான். அவ போன போட்டு அந்த கத்து கத்துறா. அதனாலயே போனையே எடுக்காம நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன். ஒவ்வொரு மீனை கழுவும் போதும் ஒவ்வொரு மீனை இது பண்ணும் போதும் போன் அடிக்கிறாடா. என்ன மீன் வாங்கிட்டு வந்த, என்ன மீன் வாங்கிட்டு வந்தேன்னு.
அப்படியப்பா, கல்யாணன்றது நரக வேதனை போல இருக்கு. ஏனே
ரகமா, ஐயோ அது பாதாளத்துக்கே போயிரும் போல இருக்குடா. சி, என்ன ஒரு வாழ்க்கை இது. பெசாட்டுக்கு நான் செத்து போயிடலான் இருக்கேன்டா.
அண்ணே?
நான் செத்து போயிருவேன்னு சொன்ன உடனே என் மேல உனக்கு எம்புட்டு பாசம், துடிச்சு போற. இதுவே என் பொண்டாட்டிட்ட நான் சொல்லினேன்னு வச்சுக்க, அப்ப அதை செய்யா, அப்பயாவது இந்த வீட்டுக்கு பிடிச்சது விலகும்னு சொல்லுவாடா.
அட நீ வேறனே, சாகிறதான் சாகர. தீபாவளி வேற வருது, போனஸ் கொடுத்துட்டு போய் சாவு. அதுக்கு முன்னாடி இது நீ பொட்டுன்னு கிட்டுன்னு போயிட்டேன்னு வச்சுக்க, அவ்வளோதான். இந்த வருஷம் தீபாவளி எனக்கு தீபாவளியா போயிடும்.
அச்சே என்ன கைய,
என்னண்ணே
நீ எல்லாம் காசுக்கு மாரடிக்கிற கூட்டம்டா. அதனால நீ அப்படித்தான்டா பேசுவ. இதுவே நான் செத்தேன்னு வையி, நான் எத்தனை பேர்த்த சேர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? அவங்க எல்லாரும் கண்ணீர் வடிப்பாங்க எனக்காக. நீங்கெல்லாம் எதுக்குடா?
இப்பதான் சொன்னீங்க கல்யாணன்றது நரக மாதிரி இருக்கு, பாதாள மாதிரி இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது உங்க சர்வீஸ்ல எத்தனை பேர்த்த கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க? அத்தனை பேர்த்தையும் பாதாள குழியில தானே தள்ளி இருப்பீங்க. அத்தனை பேரும் நீங்க செத்தீங்கன்னா வந்து கண்ணீர் வடிப்பாங்களா? இல்ல ஒன்னால தண்டை என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு கொடி தூக்குவாங்களா?
ஐயோ, இருக்கிற வேதனையில இவன் வேற நோகடிக்கிறானே.
எது பேசினாலும் நியாயமா பேசணும், இல்லை பாத்துக்கங்க.
போடாங்கிட்டு.
அண்ணி.
இந்தா வந்துட்டாளா. ஒரு குழம்பு வச்சிடக்கூடாது, உடனே மாப்பம் முடிச்சுக்கிட்டு வந்துருவா. வா உமா, வா உக்காரு.
என்ன அண்ணி குழம்பு கொதிக்குது? என்ன மீன் குழம்பா?
ம் ஆமாம்.
குழம்பு வைக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ம்.
சரி அதை விடுங்க. என்ன அண்ணன் மறுபடியும் யாரையா கூட்டிட்டு வந்திருக்காமல சேர்த்து வைக்கிறேன்னு. இவனுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? ஊர்ல உள்ளவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இவனுக்கு பொழப்பா?
என்னத்த பண்ணி தொலையிறது? எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி. எந்த ஜென்மத்தில் இந்த ஆள் கட்டிக்கணும்னு நினச்சனோ என்னமோ தெரியல, இன்ன வரைக்கும் இப்படியே தான் இருக்கேன்.
அவனை குறை சொல்லலைன்னா இவளுக்கு தூக்கம் வராது. ஏற்கனவே வந்து ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரி பண்ணா வீட்டை பூட்டி வெளியே தள்ளி போடுவேன்னு சொல்லிவிட்டாரு. மறுபடியும் இதே பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவனுக்கு மண்டையில் ஏதாவது இருக்குதா இல்லையா?
உங்கள் அண்ணன் கொஞ்ச நேரத்தில் வருவார், வந்தோன்னே நீயே கேளு.
அது சரி, புள்ள எப்படி?
எந்த புள்ள?
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கானே ஒரு பையன், அதான் புள்ள எப்படி அப்படின்னு.
ஏண்டி கூட்டிகிட்டு வர்றதான் கூட்டிகிட்டு வரானுங்க. ஏதோ நம்மள மாதிரி சாதாரண குடும்பமாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லடி. பெரிய பணக்கார குடும்பமாமா. அந்த பிள்ளையோட அப்பா கோடீஸ்வரன், அந்த ஊர்லேயே அவங்க தான் வசதியான குடும்பமாமா. அப்படியே அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதனால தான் அந்த பிள்ளை ஓடி வந்துருச்சாமா இவன் கூட.
கோடீஸ்வரன் வீட்டு புள்ளையா?
ஆமாம், கோடீஸ்வரன் வீட்டு புள்ளத்தான். என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியலடி. பக்கு பக்குன்னு இருக்கு ஒவ்வொரு நிமிஷமும். காலையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு பொட்டு கண்ணு மூடலை. ஐயோ, எந்த நேரத்தில் யார் வருவா, யாவன் தூக்கி போட்டு மிதிப்பான்னு தெரியல. அப்படி இருக்குது பயமா.
ஏனி பணக்கார வீட்டு புள்ளன்னு சொல்றீங்களே, நகை நட்டுன்னு ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கா?
இப்போ நீ எதுக்கு இங்கே வந்த? உங்கள் அண்ணனை நான் நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்பேன்னு வந்தியா, இல்லை அந்த பிள்ளையோட நகையெல்லாம் ஆட்டையை போட்டு போலான்னு வந்தியா?
நீ என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? நான் என்ன நகைக்கு ஆசைப்படுறவளா?
ம்.
சரி விடுங்க, நீங்க என்னை இப்படி நினைச்சிட்டீங்கல்ல, நான் போய் என் அண்ணனே பேசிக்கிறேன். எம்மாடி குழம்பு வைக்கிறதா வைக்கிற, கொஞ்சம் சேர்த்து வை, புள்ளையும் வந்திருக்கால நல்லா சாப்பிடுவா.
அப்படியே போறீங்களா இல்லை ஒரே படம் போட்டுட்டுமா? அவன் அவன் இருக்கிற கடுப்பில் பார்த்தா குழம்பு வைக்கணுமா அதை வைக்கணுமா? இவங்களுக்கு என்ன நான் வேலைக்காரியா? ம் ம்.
வீட்டில் பொண்ணை காணான்னு சொன்னாங்க. அந்த வீட்டில் இந்த கார் நிற்கிது. இந்த கார் தான் அன்னைக்கு நம்ம நைட்டு போகும்போது பார்த்தோமே. சரி போவோம். ஆ சொல்லுமா உமா.
எங்கனே இருக்க நீ?
அழுத கட்டா குட்டிச்சவரு ரோட்டில் தான் உட்காந்துருக்கு.
ஏய் வாயா மூடுறா கொஞ்ச நேரம். இங்கதாம்மா இருக்கேன், சொல்லுமா என்ன விஷயம்?
வீட்டுல தான் இருக்கேன், ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேரு.
உன் கண்ணி வந்தா திட்டுவான்னு பாக்குறேன்.
ஆமா ஆமா, நீ பண்ற வேலைக்கு உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்கல்ல. ஒழுங்கு மரியாதை வீடு வந்து சேரு.
ஆ இந்த வாரேன் வாரேன். வண்ணி குழம்பு வச்சுட்டாளா?
அண்ணி இருக்க கோபத்துக்கு குழம்பு வச்சுட்டீங்களான்னு போய் நான் கேட்டேன்னு வைக்கி, மீன் ஆயிரம் வந்து என்னையும் சேர்த்து ஒரே ஆயா ஆஞ்சிரும். ஒழுங்கா வந்து சேரு.
சரிம்மா, இந்த உடனே வரேன். சரிடா, வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
வீட்டுக்கு போகிறாரா? அங்கே தான் நம்ம அமுலு பேபி இருக்குது. நம்ம இந்த அண்ணனோட போனோம்னா அமுலு பேபியும் பார்த்த மாதிரி இருக்கும். வீட்டில் மீன் குழம்பாமல ஒரு வாய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அண்ணே வானே போவோம்.
நானே போவேம்மா, இங்கே இரு, நான் என் வீட்டுக்கு போறேன்னு, நீ உன் வீட்டுக்கு போ.
இந்த ராமர் இருக்க இடத்துல தானே இந்த அனுமான் இருக்கணும். அப்ப நான் உங்க கூடயே தான் வருவேன்.
ஏய் வேணாண்டா, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன்டா, கம்முன்னு இருடா.
இந்த காயத்துக்கு நான் மருந்தா வரக்கூடாதா?
சத்தி தலைய பாடா படுத்தி எடுக்கிறானே. வீட்டுக்கு இவனை மட்டும் கூட்டிட்டு போனா அவ கிழிக்கிற கிளியை இவன் ஊர் முழுக்க தண்டர் அடிச்சிருவான். அதுக்கப்புறம் வேலைக்கு ஆளுங்க வரும்போது அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துவான். இவனை இங்கேயே கழுவி விட்டுட்டு போறதுதான் நல்லது.
அண்ணே அண்ணே இங்கே தானே இருந்தாரு. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த அண்ணே எங்கிட்டு போணுச்சு? அண்ணே அண்ணே, அட எங்காடா.
யோ, என்ன பண்ணிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் வந்து ஹாயா உக்காந்துடக்கூடாதே. குந்தாணி எங்கிட்ட இருந்து தான் வருவான்னு தெரியல எனக்குன்னு உடனே ஃபோன் அடிச்சிருவா.
ஓ, பேசுறதுக்காக கேக்குதா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க?
அந்த சமைக்கிறேம்மா, சமைக்கிறேன், சமைச்சுக்கிட்டே இருக்கேன்.
யாரு சோறு மட்டும் பொங்கி வை சரியா? என் அண்ணி மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கு. எப்படியும் வரும்போது குழம்பு எடுத்துக்கிட்டு தான் வருவேன். நீ இது அரிசி பருப்பெல்லாம் போட்டு அதிகப்படுத்தி வீண் பண்ணிடாத சரியா?
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா.
குழம்பு எதுவும் வச்சிட்டியா இல்லையா?
அம்மா இனிமே தான் வைக்கணும்.
சரி சரி, அதான் நீ குழம்புக்கு இது வச்சிருவியோன்ட்டு தான் டக்குன்னு ஃபோன் பண்ணேன் சரியா? எதுவும் பண்ணிடாத, நான் வந்துடுறேன். சோத்தை மட்டும் பொங்கி வை போதும்.
சரிம்மா. அப்பாடா, நமக்கு பிடிச்ச பீடை இன்னைக்காவது கொஞ்சம் விட்டுச்சே.
சோத்தை மட்டும் பொங்க சொல்லிட்டாலே குழம்பு வைக்க வேணாம்னு சொல்லிட்டாலேன்னு ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிடாத. அங்க பின்னாடி துணி எல்லாம் துவைக்க வேண்டியது இருக்கு, எடுத்து துவைச்சு போட்டுரு. வந்துடுறேன்.
கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருந்ததா பிடிக்காதே. துவச்சிட்றேம்மா, துவச்சிட்றேன். சி, எந்த ஜென்மத்துல என்ன பாவத்தை பண்ணிட்டு வந்தேன்னு தெரியல இவளுக்கு புருஷனா வர்றதுக்கு. வர்ற கோபத்துக்கு கண்ணத்தை பழுக்க வச்சிடலாம், நாலு இழுப்பு இழுத்தரலான்னு பார்த்தா கூட வேற அண்ணேன்னு ஒருத்தன் பிறந்துட்டான். அவன் வேற ஆனா ஊனா வந்து என் தங்கச்சி மேல கைய வச்சிருவியா அப்படின்னு அவன் வேற வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுறான். இவனுங்களுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இவனுங்க மேல கையே வைக்க முடியல. பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு நல்லவுமே நடிச்சு ஏமாத்திடுறான். இவெல்லாம் நல்லவன்ற மாதிரி அவன் வேற ஓடி வந்துட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான். எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு பாரு. ஐயோ, எனக்கு எப்பத்தான் விடிவு காலம் வரும்னே தெரியலையே ஆண்டவா. அப்பா போலீஸ் வந்திருக்காருப்பா, உட்காருங்க.
சொல்லுங்கய்யா, ஏதோ பொண்ணு காணல மிஸ்ஸிங் அப்படின்னு சொன்னீங்க. பொண்ணுக்கு வயசு எத்தனை?
பொண்ணு என் பொண்ணு தாங்க. வயசு அவளுக்கு இப்போ 21 வயசு.
சரிங்க.
என்னன்னு தெரியலங்க. பொண்ணு நல்லா தான் இருந்தா, திடீர்னு காலையில எந்திரிச்சு பார்க்குறோம் பிள்ளைய காணோம்.
பொண்ணு காணாம போய் எத்தனை மணி நேரம் ஆகுது?
நாங்க ராத்திரி தூங்கிட்டு படுக்கும்போது கரெக்டா ஒரு 10 மணி இருக்குமா?
ஒரு 10:30 இருக்கும்.
அப்ப கூட பிள்ளைய பார்த்தனே ரூம்ல இருந்தா. அதுக்கப்புறம் தான் நான் வந்து படுத்தேன்.
ராத்திரி கொஞ்ச நேரம் பேசிட்டு படுத்துட்டோம். காலையில ஒரு 8 மணி என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். 7-8 மணிக்கு தான் போய் புள்ளைய போய் பார்க்குறோம். ரூம்ல இல்ல.
வீட்டுல அதுக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனை நடந்துச்சா?
இல்லைங்களே, அப்படி எதுவும் பிரச்சனைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்களே. என் புள்ளதான் எங்க வீட்டு கொலசாமியாச்சே, அவகிட்ட போய் நாங்க எதுக்கு சண்டை போட போறோம்?
அப்புறம் எப்படி அவங்க காணாம போயிருப்பாங்க? ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம் செக் பண்ணீங்களா?
எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தாச்சு, சூசகமா கேட்டு பார்த்துட்டோம். உள்ள எங்கேயுமே வரல வரலன்னே தான் சொல்றாங்க.
பிள்ளைக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது விஷயங்கள் வீட்டுல நடந்துச்சா?
இல்லைங்களேங்க, அப்படியெல்லாம் தான் எதுவுமே நடக்கலையே. என்ன இப்பதான் பிள்ளைக்கு கல்யாணம் அடுத்த வாரத்துல, அதுக்கு முன்னாடி இப்படி ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை காணோம். சார், நான் அப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பத்தோட தானே எல்லாம் பண்ணீங்க?
அதெல்லாம் விருப்பத்தோட தாங்க பண்ணணும்.
இல்லம்மா, இப்போ உள்ள பொண்ணுங்க மனசுல ஒண்ணு வச்சிருப்பாங்க, வெளியே ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதனால இது நீங்க எதுவும் கம்பல் பண்ணீங்களா?
சார், உண்மையை சொல்ல போனா என் தங்கச்சிக்கு நாங்க இப்படி போல் மாப்பிள்ளை பாக்குறோம்னு சொன்னோன்னே அவ எதுவுமே சொல்லல. மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு கேட்டா உங்க விருப்பம்ன்றதான் சொன்னான், மத்தபடி எதுவுமே சொல்லல. இப்ப கூட மாப்பிள்ளையோட நேத்துலாம் கூட ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தா நல்லா தான் இருந்தா. திடீர்னு தான் காலையில காணல.
திடீர்னு பிள்ளைய காணோம். மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் விசாரிச்சு பாத்தீங்களா?
அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தோமே, சும்மா நார்மலா பேசுற மாதிரி தான் பேசணும். அவங்களுமே அங்க இல்லைன்ற மாதிரி தான் பேசினாங்க.
ஓஹோ, அது சரி. அவர் யாரு? அவர் ஏன் அப்படி முட்டி போட்டு உட்கார வச்சிருக்கீங்க?
இவன் எங்க வீட்டு டிரைவரு.
நம்ம பக்கம் திரும்பிட்டாங்களா? இனி அவ்வளவுதான்.
டிரைவரா? ஏன் அவர் அப்படி உட்கார வச்சிருக்கீங்க?
என்னன்னு தெரியல, பொண்ணு காணல. அதுக்கப்புறம் எங்க வீட்டு மாடு மேய்க்கிற பையன் ஆறுமுகம், அவனையும் காணல.
மாடு மேய்க்கிற பையனையும் காணலையா?
ஆமாங்க, அந்த பையனையும் காணல. அந்த பையனும் இவனும் தான் ஒன்னா சுத்துவாங்க, எங்க போறதா இருந்தாலும் ஒன்னா போறது வர்றதுன்னு. அதான் எனக்கு ஒரே சந்தேகமா போச்சு. மாடல கத்தவும் தான் எனக்கு அதுவுமே தெரிஞ்சது அவன் இல்லைன்னு. இல்லைன்னா அது வரைக்கும் பொண்ணை மட்டும் தான் காணலன்னு நினைச்சோம். அதான் இவனுக்கு ஏதோ சந்தேகம் ஏதாவது இருக்கும், ஏதோ சம்மதம் இருக்குன்னு தான் ஒரு சந்தேகத்துல இவனை உட்கார வச்சிருக்கேன்.
ஐயோ, என்ன மூச்சு பேச்சே காணோம். எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த வாக்கு என்ன சைலண்ட் ஆயிட்டாங்க, எதுவுமே பேசாம இருக்காங்க.
Excuse me.
ஐயோ, நம்ம கிட்ட தான் வந்துட்டாங்களா? என்னடா கீழே குனிஞ்சிட்டு இருக்க, முகத்தை காட்டுடா.
ஏய், இப்ப முகத்தை காட்ட முடியல, வச்சு இழுக்க வாடா.
நீயா? நேத்து நைட்டு நான் ரவுண்ட்ஸ்ல இருக்கும்போது நீ தானே கார்ல போனது?
இது கார்ல போனானா? என்ன சார் சொல்றீங்க?
ஏய், என்கிட்ட பொய் பேசாத, போலீஸை ஏமாத்தணும்னு நினைக்காத, சரியா? எங்களுக்கு 2000 கண்ணு. எவன் எவன் எந்தெந்த நேரத்துல என்னென்ன பண்ணுவான், எப்படி எப்படி டைப்பா முகத்தை வைப்பானுங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும், சரியா? நேத்தே உன்னை பார்த்தோன்னே ஒரு மாதிரி சந்தேகமா தான் இருந்துச்சு, அப்புறம் விட்டுட்டேன். என்னடா பொண்ணு வீட்டுல காணாம போனதுக்கும் உனக்கு எதுவும் சம்மதம் இருக்கா?
இல்லைங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க.
எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் ஒரு அப்பாவிங்க.
ஏண்டா, ஊர்வலத்துல இருக்க எல்லாரும் நான் அப்பாவி அப்பாவின்னு தான் சொல்லுவானுங்க. கடைசியில தான் அப்பாவின்றவன் அடப்பாவின்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு போயிருவான். நீயா சொல்றியோ இல்ல நானே உரிக்கட்டுமா?
இல்லைங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லைங்க.
உனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அது எது
ஐயா, இப்படி டொத்து பண்ணனா என்னத்த சொல்றது?
சொல்டா? எங்க?
தெரியாதுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நேத்து ராத்திரி நீ வண்டி எடுத்துட்டு எங்க போன சொல்லு.
ஏய், எப்பயும் வண்டி இங்கே தான் நிறுத்தி போட்டிருப்ப. நேத்து ராத்திரி நீ எதுக்கு வெளிய போன? இல்லம்மா, நான் எங்கேயும் போலம்மா.
போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, தொலைச்சு போடுவேன்.
இல்லங்க, நான் எங்கேயும் போகல.
பாரு, அவன் புள்ளைய காணான்னு பைத்தியம் புடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்க. உண்மையை சொல்லு. இங்கே வச்சு சொன்னீங்கன்னா ஒரு அடியோட போவோம். இல்லைன்னு வையு, நானா உள்ள கூட்டிட்டு போனேன்னு வையு, லாடங்கட்டி எடுத்துருவேன் சொல்லிட்டேன்.
இல்லங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க.
ஏய், உண்மையை சொல்டா, நேத்து எதுக்குடா வண்டி எடுத்துட்டு போன?
ஐயோ, இப்ப என்ன சொல்றது? கண்டுபிடிச்சிருவாங்களே. அது வந்து பெட்ரோல் போட போனேன்.
பெட்ரோல் போட போனியா? ஏய், உண்மைய நீ ஏன் சொல்றியா இல்ல நானே தூக்கி போட்டு மிதிக்கவா? அர்த்த ராத்திரியில எந்த ஊர் போறதுக்கு நீ பெட்ரோல் போட்ட?
டேய், நீ பெட்ரோல் போடுறதுனா முந்தா நேத்து தானடா 1000 ரூபாய் கொடுத்தேன். அப்ப ஃபுல் டேங்க் ஃபில் பண்ண சொன்னோம். அப்ப ஃபில் பண்ணியாச்சு. மறுபடியும் எதுக்கு நீ போய் பெட்ரோல் போட்ட?
கேக்குறாங்கல்ல, சொல்லு.
ஐயோ, அவ்வளவுதான், இன்னைக்கு முடிஞ்சது சோலி.
சொல்லுடா.
அது வந்து
இவன் சொல்ற மாதிரி தெரியல. இவனை எங்க வச்சு சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் விடுங்க. அழகில கட்டி தொங்க விட்டு மிளகாத்தூளை அடிச்சு ஒரு வழி பண்ணுனா எப்படி உண்மை வெளியே வரும்னு பாருங்க.
நான் வீட்டுக்கு ஒரே பையன்,
காலை விடுறா, காலை விடு. உண்மையை சொல்றியா அப்ப?
ஐயா, இந்த வீட்டு பொண்ணு ஆறுமுகமா விரும்பினாங்கய்யா. இவங்க கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படா வீட்டை விட்டு போலான்னு இருக்காங்கய்யா. வீட்டை விட்டு போயிட்டாங்க. ஐயோ, என்னங்க, என்னாச்சு?
டேய், இப்ப எங்கடா இருக்காங்க அவங்க? எங்க இருக்காங்க?
எனக்கு தெரியாதுயா, எனக்கு தெரியாதுயா.
ஓஹோ, அப்ப நேத்து நீ தான் அவங்கள கூட்டிட்டு போய் விட்டுருக்க, அப்படிதானே?
ஐயா,
பாவி பயல, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் மட்டும் பாக்குறியாடா நீ? டேய், எத்தனை நாள்டா, எத்தனை நாள் இந்த கையால உங்களுக்கு சோத்த போட்டிருப்போம், எத்தனை நாள் உங்களுக்கு காசை கொடுத்துருப்போம், எவ்வளவு செஞ்சிருப்போம். உங்களுக்கெல்லாம் எப்படி மனசாட்சியே இல்லாம என் வீடு தங்கச்சியை அனுப்பி வைக்க மனசு வந்துச்சு? ஏண்டா உங்களை
பெத்த புள்ளைங்க இப்படி கூட இருந்து குழி பறிச்சுட்டானுங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டு மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏத்திட்டாளே. ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டவா, நான் எங்கன்னு போய் சொல்லுவேன்?
எங்கடா என் தங்கச்சி? எங்க எங்க என் தங்கச்சி?
ஏய், அப்ப நீதான் ராத்திரிக்கு ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போய் விட்டுருக்க. காலையில ஒண்ணும் தெரியாத மாதிரி காரை வந்து நிறுத்திட்டு நல்லவன் நடிச்சிருக்க. சொல்டா.
ஏண்டா உன் தங்கச்சி இருந்தா இப்படி அனுப்பி வைப்பியாடா நீ? சொல்லுடா, சொல்லு. என் வீட்டு மான மரியாதையை அழிக்கணும்னே வந்து வேலை செய்ய வந்திருக்கீங்களாடா? டேய், உங்களை சும்மா விட மாட்டேன்டா. என் தங்கச்சி எங்க இருந்தாலும் சரி, அந்த பயல ஒரு வழியாக்கிட்டு என் பிள்ளைய என் தங்கச்சி கூட்டிட்டு வரேன்டா. இருடா, என் தங்கச்சி எங்க இருக்கா சொல்லுடா, சொல்லு. உனக்கு தெரியாம எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. சொல்றியா இல்லையா?
இவன் எப்படியெல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான். இவனோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருக்காங்களா?
அவனோட அம்மா இருக்கா, அவங்க அம்மாவை தூக்கி உள்ள வைங்க சார், அப்பதான் என் புள்ள வருவா.
உங்களுக்கெல்லாம் வந்த ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்த தக்காளி சட்னியா? யார் வீட்டு பிள்ளைய எடுத்து யார் கூட அனுப்பி வச்சிருக்க நீ? உன்னைய இருடா, உங்க அம்மா உள்ள தூக்கி வைக்கிறோம், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடா. என் தங்கச்சி இருக்க இடமா உனக்கு தெரியாது. சார், அவங்கள முதல்ல தூக்குங்க சார். அவங்க வீட்டு அட்ரஸ் நான் சொல்றேன். அப்ப உண்மையை எங்க இருக்காங்கன்னு சொல்லுடா. இவனெல்லாம் இப்படி கேட்டா சொல்ல மாட்டா சார். அவனை தூக்கி அவங்க அம்மா உள்ள வச்சு லாடம் கட்டுங்க சார். அப்ப இருக்கிற இடத்த சொல்லுடா, சொல்லு.
என்னங்க என்னங்க நீங்க ஒண்ணும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
இவன் சொல்ல மாட்டாங்க, நம்ம செய்யறதுதான் சரி.
அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
சரிடா, அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாம இருக்கட்டும். ஆனா உங்க அம்மா வந்து இருக்கிற இடம் உனக்கு தெரியும்ல? சார் தூக்குங்க சார்.
வேணாண்ணே. ஐயோ, ஆண்டவனே. நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன். எங்க அம்மாவை விட்டுருங்க. அவங்கள சொல்லிடுறேன்.